எல்லா நன்மையையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? சிக்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து. ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்படி என்றால் எல்லா நன்மையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு ரகசியம் என்ன? தேவனை தேட வேண்டும். தேவனை தேடுவது என்றால் என்ன? எப்படி தேடுவது என்று யோசிக்கிறீர்களா? அவரோடு இணைந்து வாழ்கிற அந்த வாழ்க்கையை வாழ்க்கையிலே அனுபவமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். தேவனோடு இணைந்து வாழ்கிற அந்த வாழ்க்கை, இன்டிமேட் ஃபெலோஷிப் வித் காட், தேவனோடு இருக்கிற உறவு ஒரு குறைவும் இல்லாமல் நம்மை வழி நடத்தும், எல்லா நன்மைகளையும் நமக்கு அளிக்கும். அன்பின் பரம தகப்பனே, எல்லா நன்மைகளும் எங்களுக்கு வேண்டும். சிறப்பான காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. உம்மோடு இணைந்து வாழ்கிற அந்த வாழ்க்கையின் ரகசியத்தை இன்னும் அதிகமாய் புரிந்து கொள்ள இந்த நாளிலே உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.